இந்தி திரையுலகில் கொடி கட்ட பறந்த ஸ்ரீதேவிக்கு ஆரம்பத்துல ஹிந்தினாலே வேப்பங்காய கசந்திருக்கு. ஈடுபாடு இல்லாம தன்னுடைய முதல் ஹிந்தி படத்துல நடிச்ச அவங்க இந்தியின் ஸ்டார் நடிகையா மாறியதே ஒரு சுவாரஸ்யமான கதைன்னு சொல்லலாம். ஸ்ரீதேவி நாயகியா நடித்த முதல் படம் மூன்று முடிச்சு. 1976ல அவங்களுடைய 13வது வயசுல இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. கமல், ரஜினி நடிக்க பாலச்சந்தர் இயக்குனாரு. அடுத்த வருஷம் வெளியான 16 வயசு நிலை படம் மாபெரும் வெற்றி அடைஞ்சது. அதுக்கு அடுத்த வருஷம் கமலோடு நடித்த சிகப்பு ரோஜாக்கள் வெளியாச்சு. தொடர்ந்து ரெண்டுமே சில்வர் ஜூப்ளி படங்கள். 15 வயசுல இந்த புகழும் விளம்பரமும் வெளிச்சமும் ரொம்பவுமே பெருசுங்க. 16 வயசு நிலை படத்தை தெலுங்குல ராகவேந்திர ராவ் படஹரல்லா வயசு என்ற பெயர்ல இயக்குனப்போ ஸ்ரீதேவியை நடிக்க வச்சிருந்தாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா பாரதி ராஜா 16 வயசு நிலை படத்தை ஹிந்தியில ரீமேக் செய்யணும்னு ஆசைப்பட்டு அதில் ஸ்ரீதேவியை நடிக்க ஒப்பந்தம் பண்ணார். ஆனால் ஸ்ரீதேவிக்கு ஹிந்தியில நடிக்க துளி அளவு கூட விருப்பம் இல்லை. ஒரே கதாபாத்திரத்தை எத்தனை முறை நடிக்கிறது அப்படின்ட்டு மனசு சலிச்சுக்கிட்டாங்க. ஆனால் பாரதி ராஜா கிட்ட சொல்றதுக்கு அவங்க துணிச்சல் இல்லாம இருந்தாங்க. விருப்பம் இல்லாம தான் அவங்க மும்பைக்கு விமானம் ஏறினாங்க. ஹிந்தியில சோல்வா சபான் என்ற பெயர்ல இந்த படம் ரீமேக் ஆச்சு. விருப்பம் இல்லாம போனாங்க ஹிந்திக்கு. ஆனா அதுக்கு பிறகு டாப் மாஸ் ஹீரோயின் என்ற ஒரு பேர் அவங்க வாங்கினாங்க அந்த இடத்துல. 90ஸ்ல 1 கோடி சம்பளம் வாங்கிய நடிகர் யாருன்னு பார்த்தா அது சிரஞ்சீவி தான். நடிகை வரிசையில அந்த டைம்ல ஸ்ரீதேவி 1 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கியிருக்காங்க. அமீர் கான், ஷாருக் கான், சல்மான் கான் இப்படின்ட்டு கான்கள் டாப்ல இருந்த அந்த டைம்ல இந்த கான்களே 50 லட்சம், 60 லட்சம், 70 லட்சம் தான் வாங்கியிருக்காங்க. பட் ஸ்ரீதேவி 1 கோடி ரூபாய் அந்த டைம்ல வாங்கினாங்க. அவங்களுடைய தரத்துக்கு, அவங்களுடைய மாஸ் ஆக்டிங்க்கு தாராளமாக 1 கோடி கொடுக்கலாம் அப்படின்ட்டு நிறைய பேர் பேசிட்டு இருந்தாங்க. ஒரு டயத்துல தமிழ், தெலுங்குல நடிக்க முடியாத அளவுக்கு ஹிந்தியில இவங்களுக்கு வாய்ப்புகள் தேடி குவிஞ்சது. குறுகிய காலத்துல பாலிவுட்டின் கனவு கன்னியா பரிணமித்தாங்க. அவங்களுடைய சினிமா வாழ்க்கையில மிகச்சிறந்த வேடங்களை தமிழ்ல ஏற்று நடிச்சிருக்காங்க. அதுவும் ஹிந்தியில நடிக்கிறதுக்கு முன்னாடியே. இப்படி சினிமாவில அசைக்க முடியாத ஒரு இடத்துல ஒரு டைம்ல அவங்க சிம்மாசனத்துல உட்கார்ந்தவங்கன்னே சொல்லலாம். விருப்பம் இல்லாம தான் மும்பைக்கு இவங்க போனாங்க. பாலிவுட்டின் கனவு கன்னியா அதுக்கப்புறம் இவங்க பரிணாமம் அடைஞ்சாங்க. பெரிய சுவாரஸ்யமான கதை தான் இது. தமிழகத்திலிருந்து பாலிவுட் சென்று கோலோச்சிய ஸ்ரீதேவி கபூர் குடும்பத்தை சேர்ந்த போனி கபூரை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இப்படி சினிமாவில் வெற்றி நடை போட்ட ஸ்ரீதேவியோட இறுதி காலகட்டம் இப்படியான சோகத்துல முடியும்ட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. ஆனாலும் பாருங்களேன், இன்னைக்கும் நிறைய பேரோட மனசுல கனவு கன்னியா வலம் வந்துட்டு தான் இருக்காங்க.